வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் மகிழுந்துகளுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரி விதித்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆணையிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்றது முதல் இறக்குமதி வரிகளை அதிகரித்து அண்டை நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறார். இந்நிலையில் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த டிரம்ப், வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் மகிழுந்துகளுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் இருபத்தைந்து விழுக்காடு வரிகள் விதிக்கப்படும் என்றார். ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் வரி வசூல் தொடங்கும் என்றும் இந்த புதிய வரி விதிப்பு நிரந்தரமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்க பொருளாதாரத்தையும் தொழில்துறையையும் மேம்படுத்துவதே புதிய வரி விதிப்பின் நோக்கம் என்ற அவர், இந்த நடவடிக்கை பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் என்றும் இதுவரை பார்த்திராத வளர்ச்சியை உருவாக்கும் என்றும் கூறினார். வாகன கட்டண கொள்கையை வடிவமைப்பதில் எலான் மஸ்கிற்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் கூறினார். வாகனங்களுக்கு இறக்குமதி வரியை அதிகரிப்பது குறித்து எலான் மஸ்க் ஆலோசனை வழங்கவில்லை என்றும் புதிய வாகனத்துறை வரிகள் மிக விரைவில் வரும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார்.